அன்பு நிறைய செல்லக்குட்டி குழந்தைகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இரவு நேரத்தில் உங்கள் எல்லாரையும் நம்மளுடைய புது சேனலான simple stories at night time அப்படின்ற சேனலில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு முதல் இதுதான் நம்மளோட முதல் கதை. இனிமேல் இந்த போல் நிறைய குட்டி குட்டி கதைகளும் உங்களை தேடி டெய்லி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மழையும் பெரிய வெள்ளமும் ஒரு சின்ன கிராமத்தை சூழ்ந்தது. அந்த சூழ்நிலையில் ஒரு நாய்க்குட்டி, அதாவது ஒரு அம்மா நாய் 4 நாய்க்குட்டிகளை பெற்றெடுத்திருந்தது. இந்த மழையும் வெள்ளமும் அதால் தாக்கு பிடிக்க முடியலை. இந்த நாய்க்குட்டிகளை நம்ம எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு குட்டியாக தன்னோட வாயில கவிக்கிட்டு அந்த மழையிலையும் வெள்ளத்துலேயும் உயரமான இடத்தை நோக்கி நடந்து தன் குட்டிகளை சென்று சேர்த்துது. அந்த மழையோட வேகத்தை யாராலையும் பொருட்படுத்த முடியல. அந்த நாய்க்குட்டியை யாரும் கவனிக்கவும் இல்லை. ஆனால் அந்த நாய்க்குட்டி ரொம்ப சோகத்தில் ஆழ்ந்தது. அம்மா நாய் தன்னுடைய எல்லா குட்டிகளையும் கஷ்டப்பட்டு எல்லா இடத்துலையும் கொண்டு சேர்த்துது. ஆனால் கடைசி நாயை மட்டும், நாய்க்குட்டியை மட்டும் அதால் கரெக்டான இடத்துல கொண்டு சேர்க்க முடியல. அந்த வெள்ளமும் மழையும் அந்த நாய்க்குட்டியை ரொம்ப பாடுபடுத்திருச்சு. அப்படி இருக்கச்ச அந்த அம்மா தன்னோட நாய்க்குட்டி, கடைசி நாய்க்குட்டியை அந்த வெள்ளத்தில் தொலைச்சிருச்சு. இதனால சோகமடைந்த அம்மா நாய் பல இடங்களில் தன்னோட நாய்க்குட்டியை தேடி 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 அலைந்து அதால் கண்டே பிடிக்க முடியல. அதுவும் ஒரு சில வாரங்கள் தன் குட்டியை தேடி மறந்தும் போயிடுச்சு. நம்ம கதையோட மறுபக்கத்தில் இப்படி தொலைஞ்சு போன அந்த கடைசி நாய்க்குட்டி ஒரு வீட்டோட படிக்கட்டில் படுத்துட்டு இருந்தது. அப்போ அந்த வீட்டோட அம்மா முதலாளி அந்த நாய்க்குட்டியை நம்மளோட வீட்டில் சேர்த்துக்கலாமே அப்படின்னு நினச்சி தன்னோட வீட்டில் சேர்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறாங்க. அந்த கணவரும் சரி, நம்ம இந்த நாய்க்குட்டியை நம்ம வீட்டில் வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை நைட்டு சேர்த்து அதுக்கு நல்ல உணவு கொடுத்துருக்காங்க. பாலும் பால் சோறும் கொடுத்து அதை நிம்மதியாக தூங்கிறதுக்கு ஒரு இடமும் ரெடி பண்ணி கொடுத்து கொஞ்சம் செல்லமாகவே பார்த்துக்கிட்டாங்க. இந்த மழையும் மழையால் ஏற்பட்ட வெள்ளமும் கொஞ்சம் குறையட்டும், குறைஞ்ச பிறகு இந்த நாய்க்குட்டியை அந்த அம்மா நாயோட நம்ம கண்டிப்பாக சேர்த்துடணும் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. இருந்தாலும் தன் வீட்டில் இருக்கிற குழந்தைகள் சந்தோஷத்துக்காக அந்த நாய்க்குட்டியை அவங்க வீட்டில் சேர்த்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் போக போக நம்ம ஊரை சுற்றி இருக்கிற வெள்ளமும் குறைய தொடங்கிடுச்சு. சரி, இனிமேல் இதை அம்மா நாய்க்குட்டியோட நம்ம எடுத்துகிட்டு போய் சேர்த்துடலாம் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. அதனால அந்த நாய்க்குட்டியை அந்த அம்மாவும் அவங்க பிள்ளைகளும் ஒரு கூடையில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு அம்மா நாயையும் தேடி தேடி திரிஞ்சாங்க அந்த ஊரில். இருந்தாலும் எந்த அம்மா நாயும் அந்த நாய்க்குட்டியை ஏற்றுக்கலை. இதனால் மனமுடைஞ்சு போன அந்த முதலாளி அம்மாவும் அவங்களோட குழந்தைகளும், சரி இந்த நாயை நம்ம எங்கே விட்டாலும் சரி வராது, நம்ம வீட்டிலேயே சேர்த்து வளர்த்துக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. நீங்கள் இப்போ ஃபோட்டோவில் பார்க்குற இந்த நாய் தான் அந்த உண்மையான நாய். அந்த நாய்க்குட்டியை அவங்க வீட்லேயே சேர்த்து அன்போட அரவணைச்சு வாழ ஆரம்பித்தாங்க.
என்ன செல்லக்குட்டீஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கா? என்ன இந்த கதை ரொம்ப டக்குன்னு முடிஞ்சிருச்சே, குயிக்காக முடிஞ்சிருச்சே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது பெட் டைம் ஸ்டோரி அப்படின்றதால தான் ரொம்ப ஷார்ட்டாக கொஞ்சம் மீனிங்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய நிறைய கதைகள் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்குது. கதையில் எப்போவுமே ஒரு காரணமோ ஒரு கருத்தோ இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் நாம் சொல்ல போகிற கதையில் ஒரு சின்ன அர்த்தமுள்ள ஒரு அழுத்தம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது எல்லோரோட மனதையும் வருடும். அப்படி தான் இந்த கதையில் நாம் ஒரு சின்ன விஷயத்த வச்சுருக்கோம்.
நாம் ஒரு உயிருக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா அது எப்பவுமே நம்ம கூடயே காலகாலமாக ஒரு துணையாக இருக்கும். அப்படி தான் இந்த வீட்டு அம்மாவும் அந்த நாய்க்குட்டிக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க அதை ஒரு உதவியாக பார்க்காம அந்த உயிருக்கு செய்யக்கூடிய உதவியாக நினச்சாங்க. அதனால் அந்த நாய்க்குட்டியும் அவங்களோட அன்போட காலம் ஃபுல்லாக வாழுது, வாழ போகுது. ஸோ இது மாதிரி நல்ல கதைகள் வேணுமா?
நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and continue வாட்சிங். Thank you so much.